வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 37 காண்போமா? அத்திரி முனிவரின் தவத்தினை காண யார் யார் பூலோகத்திற்கு வந்து அவருடைய ஆசிரமத்தை அடைந்தனர் என்பதனை இப்பொழுது காண்போம். அத்திரி முனிவர் செய்த தவம் மும்மூர்த்திகளையும் மகிழ்வடையச் செய்தது. அப்சரோ முனி கந்தர்வ சித்த வித்யாதரோரகைஹி விதாயமானயசக தத்தாசிரமபதம் யயுஹு. கருட வாகனத்தில் பெருமாளும், ஹம்ச வாகனத்தில் பிரம்மதேவனும், ரிஷப வாகனத்தில் சிவபெருமானும் மற்றும் அப்சரசுகள், கந்தர்வர்கள், சித்தர்கள், வித்யாதரர்கள், நாகர்கள் மற்றும் தேவர்கள் புடைசூழ அத்திரி முனிவரின் ஆசிரமத்தை அடைந்தனர். வேத இலக்கியங்கள் உலகினை படைத்து காத்து அழிக்கும் முழு முதற் கடவுளை சரணடைய வேண்டும் என்று கூறுகின்றன. அவரே பரமாத்மாவாக இருப்பார். இத்தகைய பரமாத்மாவை ஒருவன் வழிபடும் பொழுது பிற தெய்வங்களான பிரம்மதேவன், சிவபெருமான் போன்றோரும் பகவான் விஷ்ணுவுடன் காட்சி தருவார்கள். ஏனென்றால் அவர்களும் பரமாத்மாவின் வழிகாட்டுதலுக்கு உட்பட்டவர்களாவர். அத்திரி முனிவருக்கு மும்மூர்த்திகளும் காட்சி தருதல். ஒற்றை காலில் நின்று தவம் புரிந்து கொண்டிருந்த அத்திரி முனிவர் மும்மூர்த்திகளும் ஒரே சமயத்தில் தன் முன் தோன்றியது கண்டு மனம் மகிழ்ந்தார். மிகுந்த முயற்சியுடன் அந்த ஒற்றை காலுடனேயே நடந்து அவர்களை அடைந்தார். பிரணம்ய தண்டவத் பூமாவ் உபதஸ்தே ரகனாஞ்சலி வாருஷஹம்ச சுபர்ணஸ்தான் ஜஸ்வை ஸ்வை சினை சசிஹ்னிதான். அதன் பின்னர் அத்திரி முனிவர் கையில் சிறு பறையும் தர்பை புல்லும் திரு சக்கரமும் ஏந்தி ரிஷப வாகனம் மீதும் அன்னத்தின் மீதும் கருடனின் மீதும் அமர்ந்திருந்த மும்மூர்த்திகளையும் வழிபடலானார். தண்டம் என்றால் கொம்பு என்றும் வத் என்றால் போல என்றும் பொருளாகும். பெரியவர்கள் முன்னர் ஒரு கொம்பினை போல் ஒருவன் நிலத்தில் விழுந்து வணங்குவதற்கு தண்டவத் என்று பெயராகும். அத்திரி முனிவரும் இம்முறையிலேயே வணங்கினார். மும்மூர்த்திகள் மூவரும் தமது வெவ்வேறு விதமான வாகனங்களினாலும் அடையாளங்களினாலும் அறியப்பட்டார். பகவான் விஷ்ணு கையில் திருச்சக்கரத்துடன் கூரிய மூக்கினை உடைய கருட பகவானின் மீது அமர்ந்தவாறும், பிரம்மதேவன் அன்னப்பறவையின் மீது கையில் தர்பை புல்லுடனும், சிவபெருமான் கையில் சிறு பறை என்னும் முடுக்கையுடனும் ரிஷப வாகனத்தின் மீது அமர்ந்து காட்சி தந்தனர். இத்தகைய குறியீடுகளையும் வாகனங்களையும் சின்னங்களையும் கண்ட பின்னரே அத்திரி முனிவர் அவர்கள் யார் என்பதை அறிந்து அவர்களை வணங்கினார். மும்மூர்த்திகளும் தன்மீது கருணை கொண்டு தனக்கு காட்சி தந்தமை கண்டு அத்திரி முனிவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். அவர்களிடமிருந்து வீசிய ஒளி தனது கண்களை கூசச் செய்ததால் அவர் சிறிது நேரம் தனது கண்களை மூடிக்கொண்டார். மும்மூர்த்திகளின் சிரித்த முகங்களை கண்டு அவர்கள் தன்னிடம் மகிழ்ச்சி கொண்டுள்ளனர் என்பதை புரிந்து கொண்டார்.
அத்திரி முனிவரின் வேண்டுதல். மும்மூர்த்திகளினால் மிகவும் கவரப்பட்டு தன்னையே சிறிது நேரம் மெய்மறந்த நிலையில் அத்திரி முனிவர் தன்னுணர்வு பெற்று மும்மூர்த்திகளையும் கூப்பிய கரங்களுடன் இனிமையான வார்த்தைகளுடனும் துதிக்க ஆரம்பித்தார். ஓ பிரம்மதேவனே, மகாவிஷ்ணுவே, சிவபெருமானே, உங்கள் மூவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதோடு எனது தவத்தினால் உங்களில் யாரை அழைத்தேன் என்று அறிந்து கொள்ள விரும்புகிறேன். அத்திரி முனிவர் முழுமுதற் கடவுளின் அம்சமாக ஒரு குழந்தை வேண்டி தவம் செய்தார். இப்பொழுது மும்மூர்த்திகளும் வந்து நிற்க அவருக்கு தான் வேண்டியது யார் என்று குழப்பம் ஏற்பட்டது. இங்கு பகவான் விஷ்ணு சத்துவ குணத்திற்கும் பிரம்மதேவன் ரஜோகுணத்திற்கும் சிவபெருமான் தமோ குணத்திற்கும் பொறுப்பானவர்கள் என்பதை அறியப்பட வேண்டும். மூர்த்திகளை நோக்கி முனிவர் கூறுகின்றார், உலகநாயகன் உங்கள் மூவரின் ஒருவராகத்தான் இருத்தல் வேண்டும். ஆனால் இங்கு மூவரும் வந்துள்ளீர்கள். உங்களில் யாரை அழைத்தேன் என்று என்னால் அறிய முடியவில்லை. ஆகையினால் கருணை கொண்டு நான் அழைத்த ஜெகதீஸ்வரர் யார் என்பதை எனக்கு தெரிவித்தல் வேண்டும் என்கிறார். வந்தவர்கள் மூவரும் பகவானாக இருக்க முடியாது. அம்மூவரில் ஒருவர்தான் பகவான் என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். நான் முழு முதல் கடவுள் போன்ற ஒரு குழந்தை வேண்டும் என்று நினைத்து அழைத்தேன். நீங்கள் மூவரும் எவ்வாறு இங்கு வந்தீர்கள் என அத்திரி முனிவர் மும்மூர்த்திகளிடம் கேட்கிறார். அத்திரி முனிவரின் இவ்வார்த்தைகளை கேட்டு மும்மூர்த்திகளும் புன்னகையை புரிந்து, அன்பான அந்தணரே, உமது லட்சியத்தில் நீர் உறுதியாக இருந்தீர்கள். அதனாலேயே நாங்கள் வந்தோம். நீர் யாரை நினைத்து தவமிருந்தீரோ அவர்கள் நாங்கள்தான். ஆகையினால்தான் நாங்கள் உன்முன் தோன்றினோம் என்று கூறினர். ஆல மாமரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞானமேழும் உண்டான் அரங்கத்தரவின் அணையான் கோலமாமணி ஆரமும் முத்துத்தாமும் முடிவல்லதோர் எழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டதென நெஞ்சினையே என்ற திருப்பாணாழ்வாரின் பாசுரத்திற்கு இணங்க பிரளய காலத்தில் ஒரு ஆலிலையின் மேல் சிறு குழந்தையாய் படுத்துக்கொண்டு ஒரே மூச்சினால் பல உலகங்களை படைத்து மறு மூச்சினால் அவற்றை தன்னிடம் எடுத்துக் கொள்ளும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மூன்று விஷ்ணுவாக இருக்கிறார். அவரே இந்த உலகத்திற்கு நாயகன். கற்போதக சாயி விஷ்ணு, அவரது உந்திக் கமலத்திலிருந்து பிறந்தவர் பிரம்மதேவன். க்ஷீரோதக சாயி விஷ்ணு, அவர்தான் உயிர்கள் அனைத்திலும் பரமாத்மாவாக விளங்குபவர். கர்ணோதக சாயி விஷ்ணு, காரணக்கடலில் பள்ளி கொண்டிருப்பவர். மேலும் விபரங்களுக்கு இந்த மூன்று விஷ்ணுவை பற்றி தனிப்பதிவில் காணலாம். நாம் ஒவ்வொருவர் இதயத்திலும் பரமாத்மாவாக விளங்கும் விஷ்ணுவின் கட்டளையின் பேரிலேயே இங்கு பிரம்மதேவனும் சிவனும் வந்திருக்கின்றனர். தான் வேண்டுவது யார் என்பதை சரியாக அறியாது இவர்தான் முழு முதற் கடவுள் என்று அறிந்து தவம் செய்யாததினால் நாங்கள் மூவரும் உன்முன் தோன்றியுள்ளோம். முழு முதற் கடவுள் போல ஒரு குழந்தை வேண்டும் என்று தவம் செய்தீர்கள். உங்களது விருப்பம் நிறைவேறும். ஒருவரின் பக்தியின் வலிமையை பொறுத்து அவர் விருப்பம் நிறைவேறும். யாந்தி தேவிரதா தேவான் பித்ருன் யாந்தி பித்ருவ்ரதா பூதானி யாந்தி பூதேஜ்யா யாந்தி மத்யாஜினோபிமாம்.
அதாவது பகவான் கூறுகிறார், தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பார்கள், பூதங்களையும் பேய்களையும் வழிபடுபவர்கள் அத்தகையவர் இடையே பிறப்பார்கள், முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடையே பிறப்பர், என்னை வழிபடுபவரோ என்னுடனே வாழ்வார்கள். எனவே மகனே, உனது விருப்பப்படி எங்களுடைய அருளினால் எங்களது அம்சத்துடன் கூடிய புதல்வர்கள் உனக்கு பிறப்பார்கள். அந்த புதல்வர்கள் உமது புகழினை இவ்வுலகம் எங்கும் பரப்புவார்கள். இவ்வாறு பிரம்மதேவனும் மகாவிஷ்ணுவும் சிவபெருமானும் அத்திரி முனிவர் வேண்டிய வரத்தினை அவருக்கு அருளிவிட்டு அங்கிருந்து மறைந்தனர். தத்தாத்ரேயரின் தோற்றம். அதன் பிறகு பிரம்மதேவனின் அம்சமாக சோமனும், அதாவது சந்திரனும், பகவான் விஷ்ணுவின் அம்சமாக தத்தாத்ரேயரும், சிவனின் அம்சமாக மாமுனிவர் துர்வாசரும் பிறந்தனர். துர்வாசர் ரிஷியானதால் அவர் தீர்த்த யாத்திரை செய்து தவம் செய்யவும் சந்திரன் தன்னுடைய லோகத்திற்கும் விடை பெற்றுச் சென்றனர். சர்வம் விஷ்ணுமயம் ஜகத் என்ற வாக்கின்படி மூன்று பேரும் சேர்ந்த தத்தமூர்த்தி குருபீடத்திற்கு மூல புருஷராக விளங்கினார். ஸ்ரீமன் நாராயணனின் 22 ரூபங்களில் ஸ்ரீ தத்தாத்ரேயரும் ஒருவர். ஸ்ரீ விஷ்ணுவே குருவாகி அருள் புரிந்த ஓர் உன்னத அவதாரம் ஸ்ரீ தத்தாத்ரேயர் அவதாரம். இவை அனைத்தையும் கூறிய மைத்ரேயர், எனது அன்பிற்குரிய விதுரனே, உலகில் மக்கள் தொகையானது முனிவர்களின் மரபினராலும் கர்த்தம முனிவரின் புதல்விகளாலும் இவ்வாறு பெருகியது. இந்த வம்சாவழியினரை பற்றிய விவரங்களை நம்பிக்கையுடன் கேட்கும் ஒருவர் தனது எல்லாவித பாவங்களிலிருந்தும் விடுதலை அடைகின்றார் என விளக்கமாக கூறுகிறார். இனி மனுவின் மற்றொரு புதல்வியான பிரசூதி யாரை மணந்தாள்? மைத்ரேயர் கூறப்போகும் இந்த கதையினை 38வது பாகத்தில் காண்போமா?
இந்த வீடியோவில் வரும் புள்ளி கோலங்களை வரைந்து அனுப்பியவர் ஸ்ரீமதி மல்லிகா பொன்னுசுவாமி அவர்கள். Thank you ma'am. நன்றி, வணக்கம்.